நம்ம அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னா, பிசாசு வந்து கேட்குறான், என் ஆசையை நிறைவேற்றுங்க அப்படின்ட்டு. ஆமாம், இந்த எத்தனை பேர் நம்புறீங்க? பிசாசுக்கு வார்த்தை ஆசையை நிறைவேற்றினாரா இல்லையா? பைபிளை நீங்கள் படிச்சிருக்கீங்களா? பிசாசுடைய ஆசையை நிறைவேற்றினாரா ஏசப்பா? ஆமாம், பிசாசுடைய ஆசையையும் பைபிளில் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். சாத்தானுடைய, ஆமாம், எந்த ஆங்கிள்னாலும் சொல்கிறேன், சாத்தானுடைய ஆசையும் ஏசப்பா நிறைவேற்றினார். ஆசையை நிறைவேற்றினார், விருப்பத்தை நிறைவேற்றினார், விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்தார். எப்படிப்பட்ட கடவுளை பார்த்தீங்களா? ஆமா, சரி, என்ன அப்படின்னா, ஆமா, லேகியோன் பிசாசு பிடிச்சவனுக்குள்ள ரெண்டாயிரத்துக்கு மேல பிசாசு இருந்துச்சான். அப்ப அந்த பிசாசு சொல்லிச்சான், எங்களுடைய வேலை இன்னும் வரவில்லையே, இப்பவே ஏன் நீங்க எங்களை விரட்ட வந்திருக்கிறீங்க? சரி, நீங்க விரட்டுறதா இருந்தா ஆண்டவரே இந்த பன்றிகள் வயிற்றுக்குள்ள போறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு விண்ணப்பம் பண்ணும். சரிங்களா? ரெக்யூஸ்ட் பண்ணும், ஆசைப்படும். நீங்க துரத்தணும்னு முடிவாயிட்டு, நீங்க கண்டிப்பா இவனை காப்பாத்திருவீங்க, துரத்திடுவீங்க, எனக்கு ஒரு ஒரு ஆசை இருக்கு, இந்த பன்றிகளுக்குள்ள எங்களை அனுப்புங்க அப்படின்னதும் ரெண்டாயிரம் பன்னி ரெண்டாயிரம் பன்னிக்குள்ள அனுப்பிடுவாரு. ரெண்டாயிரம் பன்னி செத்து போயிரும். எத்தனை புரியுது? துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்பெல்லாம் ஒன்றும் பன்னிக்குள்ளெல்லாம் போக முடியாது, வேற எங்கனாலும் போகணும்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? பன்னிக்குள்ள போகணும்னு ஆசைப்படுறியா? ஓகே, உன் விருப்பத்தின்படியே ஆக கடவுது, உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது அப்படின்ன மாதிரி பன்றி வயிற்றுக்குள்ள போய் பன்னி எல்லாம் ரெண்டாயிரம் பன்னி விழுந்து செத்துட்டு. சரிங்களா? இதுல என்ன நமக்கு சொல்ல வர்றாரு அப்படின்னா, டேய் ரெண்டாயிரம் பன்னி எனக்கு முக்கியம் கிடையாது, அந்த பன்னியை மேய்க்கிற அந்த மக்கள் கூட எனக்கு முக்கியம் கிடையாது. ஆமா, மனம் திரும்புகிற ஒரு பாவி தான் எனக்கு முக்கியம். பாருங்க, அந்த பிசாசு பிடிச்சவன் சுகமாயிட்டான். அந்த பன்னி எல்லாம் பிசாசு உள்ள போய் விழுந்து கடல்ல விழுந்து செத்து போச்சு. இதை கேள்விப்பட்டு ஊர் மக்கள்லாம் திரண்டு வந்துட்டாங்க. சுகமானவனையும் பார்க்குறாங்க, பன்னி செத்து போனதையும் பார்க்குறாங்க. அவங்க ஏசப்பா பார்த்து சொன்னாங்க, நீங்கள் எங்கள் ஊருக்குள்ளே வர வேண்டாம், நீங்கள் கிளம்பிருங்க இப்படியே அப்படின்ட்டாங்க. அவங்க ஒரு மனுஷன் சுகமாகி உட்கார்ந்துருக்கிறான், ஒரு மனுஷன் செத்தவன் மறுபடி உயிர் தெழுந்திருக்கிறான், வாழ்க்கையை தொலைச்சவன் மறுபடி நல்ல வாழ்க்கை பெற்றிருக்கிறான். அதை பார்க்கல, அவங்க வருமானத்தை தான் பார்த்தாங்க, அவங்க பணத்தை தான் பார்த்தாங்க. அந்த பன்னினால இவங்களுக்கு வருமானம் கிடைக்கும், அந்த பன்னி இவங்களுடைய ஆதாயம். எங்களுக்கு எவன் நல்லா இருந்தாலும் கெட்டதா கெட்டு போனாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, எங்களுக்கு எங்கள் வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு பன்னிக்காக வருத்தப்பட்டார்கள். வருத்தப்பட்டு அவரை அங்கிருந்து ஆமாம் அனுப்பினார்கள், எங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமுதாயம் தான் நீங்கள் வாழ்கிற சமுதாயம். அதனால ஏசப்பா எப்பவுமே நல்லவர், அவர் எந்த கெடுதலும் யாருக்கும் செய்ய மாட்டார். ஆமாம், நமக்கு சொல்கிற மெசேஜ் என்னன்னா, ரெண்டாயிரம் பன்னியை விட எனக்கு நீ முக்கியம் அப்படின்றார். கையை தட்டி. இதுதான் மெசேஜ். இதுக்கு எத்தனை பேர் இடறனாலும் சிலர் இடறதுக்கும் சிலர் ஏறுகிறதுக்கும் அவர் காரணமாவார். ஒருத்தன் உயிர் பிழைக்கணும். ஆமா, அவன் ஏறிட்டான். ஆனா மக்கள், ஊர் மக்கள் அத்தனை பேரும் இடறி போயிட்டாங்க, பன்றி கொன்னதுன்னு, பன்றி செத்தது நிமித்தமா. ஆனா திரும்பி வர்றதுக்குள்ள அந்த ஒருத்தன், ஆமா, தெக்கப்போலி நாடு முழுவதும் அவர் செய்த அற்புதத்தை அடையாளத்தை சாட்சியாய் அறிவித்தான். கையை தட்டி. ஆமா, ஊருக்குள்ள நான் வரணும்னு அவசியம் இல்லை. ஆமா, என்னால் சுகமாக்கப்பட்ட இவன் வருவான் அப்படின்ட்டு. ஆமா, இவன் போய் சொல்லுவான். நான் சொன்னா என்ன, என் என்னுடைய நன்மையை பெற்ற என் பிள்ளை சொன்னா என்ன, அவன் ரெண்டு பேர் ஊழியம் செய்யறது ஒண்ணுதான், நான் சொல்றதை தான் அவனும் சொல்ல போறான் அப்படின்ட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். நீ பார்த்துக்கடா ராஜா. அவன் சொன்னான், நானும் உங்க கூட வந்துடட்டா, இவங்க கூட நம்மள குடும்பம். உண்மையில சார் அப்படியே இருக்கு. ஏசு அவன் சுகமான உடனே ஏசப்பா கிளம்பும் போது இவங்க எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது, நீங்க போங்க அப்படின்னு சொன்னதும் அவனும் ரெடி ஆயிட்டான். நானும் உங்க கூட வந்துடுறேன், இவனை கூட எல்லாம் நம்மளால வாழ முடியாது பார்த்தீங்களா, நான் இத்தனை வருஷமா வியாதி பிசாசு பிடியில இருந்து நீங்கி நல்லா இருக்கிறேன், ஒரு பயலா சந்தோஷப்பட்டானா பாருங்க, இப்படிப்பட்டவனை கூட நம்பி விட்டுட்டு போறீங்களே, இவனை கூட நான் எப்படி வாழ்றது, நான் உங்க கூடயே வந்துடுறேன் அப்படின்றான். சரிங்களா? அப்ப அவர் சொன்னாரு, இல்ல இல்ல நீ வீட்டுக்கு போ, முதல்ல வீட்டுல போய் சொந்த பந்தத்திட்டெல்லாம் காட்டு அப்படின்னு சொன்னார். சரியா? சரின்ட்டு போறான். அவன் வீட்டுல மட்டும் சொல்லலை சார், சொந்த பந்தத்துல மட்டும் சொல்லலை, தெக்கப்போலி நாடு முழுவதும் சொன்னான். எத்தனை நம்புறீங்க?